அனைவருக்கும் மாலை வணக்கம். அமைச்சரவை நேற்று ஜனா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவருடைய தலைமையிலே கூடியது. அதன் போது எடுக்கப்பட்ட முடிவுகளை அறிவிக்கின்ற ஊடகவியலாளர் மாநாடு சற்று முன்னர் அரசாங்க தகவல் திணைக்களத்திலே அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சருமாகிய டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவருடைய தலைமையில் நடைபெற்றது. இதன் போது அரசாங்க தகவல் திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் நாயகம் திரு ஹர்ஷ பண்டார் ஆகியோரும் இணைந்திருந்தார்கள். எடுக்கப்பட்ட முடிவுகளை நாங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். முதலாவதாக எடுக்கப்பட்ட முடிவு மொரட்டுவ பல்கலைக்கழகத்திலே மருத்துவ பீடத்தை நிறுவுதல் தொடர் தொடர்பான ஒரு தீர்மானமாக காணப்படுகின்றது. அதாவது இலங்கையில் இருக்கின்ற பல்கலைக்கழகங்களிலே பதினோராவது அதாவது வைத்திய பீடம் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகமாக மொரட்டுவ பல்கலைக்கழகம் காணப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காப்போது உயர்தர பெறுபவர்களுடைய அடிப்படையில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ள பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தினுடைய முதலாவது மருத்துவ கற்கை மாணவர் அணியினருக்கான மருத்துவமனை உள்ளக சிகிச்சை பயிற்சிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதத்திலே ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டிருக்கின்றது. தெற்காசிய தொழில்நுட்ப மற்றும் மருத்துவ நிர்வாகத்தில் அதாவது சைட்டம் காணப்படுகின்ற வசதிகளை பயன்படுத்தி மொரட்டுவ பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தை நிறுவுவதற்கு மற்றும் மருத்துவ கற்கை மாணவருடைய மருத்துவமனை உள்ளக சிகிச்சை பயிற்சிக்காக மருத்துவர் நெவில் பெர்னாண்டோ மருத்துவமனையுடைய வசதிகளை பயன்படுத்துவதற்கும் இதற்கு முன்னர் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. இருப்பினும் குறித்த மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் நோயாளருடைய எண்ணிக்கை மற்றும் நோயினுடைய பல்வகைமைத்தன்மை போதுமானதாக இன்மை மற்றும் மருத்துவமனை பணியாளர் குழாம் மற்றும் விசேட மருத்துவ நிபுணருடைய பற்றாக்குறை காரணமாக மொரட்டுவை பல்கலைக்கழக மருத்துவ கற்கை மாணவருடைய சிகிச்சை பேராசிரியர் பெருமனுடைய பயிற்சிகளுக்காக மருத்துவர் நெவில் பெர்னாண்டோ மருத்துவமனை மருத்துவமனை பயன்படுத்துவது பிரச்சனைகள் காணப்படுவது அறியப்பட்டிருக்கின்றது. எனவே குறித்த மருத்துவ கற்கை மாணவர்களுக்கு தரப்பண்பான மருத்துவமனை உள்ளக சிகிச்சை பயிற்சி வழங்கப்படுவதை உறுதிப்படுத்துவதற்காக களுத்துறை போதனா மருத்துவமனை மற்றும் கல்லச மகப்பேற்று மற்றும் சிறுவர் மருத்துவமனையை பயன்படுத்துவதற்கும் மொரட்டுவை பல்கலைக்கழகத்தில் மருத்துவ பீடத்தை நிறுவுவதற்காக களுத்துறை பிரதேச செயலக பிரிவில் நாகொட மேற்கு கிராம உத்தியோகத்தர் பிரிவில் அமைந்துள்ள இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான காணி துண்டுகள் இரண்டினை குறித்த பல்கலைக்கழகத்துக்கு சுவீகரித்துக் கொள்வதற்கும் சுவீகரித்துக் கொள்வதற்கு கௌரவ பிரதம மந்திரி அவர்களும் அதே போன்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் அவர்கள் இணைந்து சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்துக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. இரண்டாவது விடயமாக இருப்பது இலங்கை அரசு மற்றும் இத்தாலி அரசுக்கும் இடையிலான இருதரப்பு விமான சேவைகள் தொடர்பான ஒரு ஒப்பந்தம் ஏற்கனவே அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டு ஏழாம் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அமைச்சரவை ஒரு அங்கீகாரம் வழங்கி இருக்கின்றது. குறிப்பாக அந்த இருப்பினும் அந்த ஒப்பந்தம் இதுவரை கையொப்பமிடப்படாமல் காணப்படுகின்றது. எனவேதான் குறிப்பாக வாரம் ஒன்றில் திட்டவட்டமாக நேர சூசிக்கு அமைய பதினான்கு விமான பயண சேவைகளும் அதே போன்று விமான வழியாக பொருட்கள் போக்குவரத்துக்காக வாரம் ஒன்றில் திட்டவட்டமான நேர சூசிக்கு அமைய ஏழு விமான பயண சேவைகளை மேற்கொள்வதற்கு மேற்கொள்வதற்கான இயலுமை காணப்படுகின்றது. எனவே இலங்கை அரசுக்கும் இத்தாலி அரசுக்கும் இடையிலான விமான சேவைகள் ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவதற்கு அதாவது போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த அமைச்சரவைக்கு அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. குறிப்பாக இந்த இருதரப்பு ஒப்பந்தங்கள் ஊடாக இலங்கையினுடைய சுற்றுலாத்துறையை விருத்தி செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் என்று இதன்போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். மூன்றாவது தீர்மானமாக அமையப்பெற்றிருப்பது களனிவெளி புகையிரத வழி ஒதுக்கப்பட்ட இடங்களிலுள்ள குடியிருப்பாளர்களை மீள குடியமர்த்தல் தொடர்பான ஒரு செயற்திட்டம் இது காணப்படுகின்றது. கொழும்பு நகர்ப்புற புகையிரத வீதி புனரமைப்பு கருத்திட்டத்தினுடைய அதன் கீழ் மாளிகாவத்தை லொக்கோ சந்தியிலிருந்து பாதுக்க புகையிரத நிலையம் வரைக்குமான அந்த புகையிரத பாதை ஒதுக்கிடங்களில் சட்டவிரோதமான குடியிருப்பாளர்களுக்கான வீடுகளை வழங்கி அல்லது அவர்களுக்கு நட்டஈடை வழங்குகின்ற வழங்கி மீள குடியமர்த்துவதற்கான ஒரு அமைச்சரவை அங்கீகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எட்டாம் மாதம் ஐந்தாம் தேதி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கிணங்க நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான வீடமைப்பு நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான வீடமைப்பு தொகுதிகளில் கொள்வனவு செய்யப்பட்ட அறுநூற்றி தொண்ணூற்றி நான்கு வீட்டு அலகுகள் தற்போது குடியமர்த்தப்பட்டுள்ளதுடன் மேலும் நூற்றி நாற்பத்தி நான்கு வீட்டு அலகுகள் நகர அபிவிருத்தி அதிகார சபையிடமிருந்து கிடைக்க இருக்கின்றது. நகர அபிவிருத்தி அதிகார சபையினுடைய வீட்டு திட்டங்கள் இல்லாத மகரகம, ஹோமாகம மற்றும் பாதுக்க போன்ற பிரதேசங்களில் சட்டவிரோத குடியிருப்பாளர்களை மீள குடியமர்த்துவதற்காக கொட்டாவ மாலபல்ல பகுதியில் புகையிரத திணைக்களத்துக்கு சொந்தமான காணியில் நூற்றி இருபது வீட்டு அலகுகளுடன் கூடிய வீடமைப்பு தொகுதி ஒன்று நிர்மாணிக்கப்பட்டு வருகின்றது. இரண்டாயிரத்தி நூற்றி எழுபது மில்லியன் ரூபாய் அதற்காக அரசாங்கம் செலவிட இருக்கின்றது. ஒரு வீட்டு தொகுதியினுடைய செலவினமாக பதினெட்டு தசம் ஒரு மில்லியன் அமையப்பெறுவதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அதற்கமைய குறித்த வீடமைப்பு தொகுதியில் குடியமர்த்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ள குடியிருப்பாளர்களுக்கு உறுதிகளை வழங்கக்கூடிய வகையில் இலங்கை புகையிரத திணைக்களத்துக்கு சொந்தமான கொட்டாவ மாலவல்ல பகுதியில் அமைந்துள்ள காணி மற்றும் அதில் அமைந்துள்ள வீடமைப்பு தொகுதி அரச காணி கட்டளை சட்டத்தின் கீழ் விடுவிப்பு பத்திரமாக, அதாவது தேசிய வீடமைப்பு அதிகார சபைக்கு ஒப்படைப்பதற்கும் தெரிவு செய்யப்படுகின்ற பயனாளிகளுக்கு பயண பணச்செலவின்றி வீட்டு உறுதிகளை வழங்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த அந்த அமைச்சரவை பத்திரத்துக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. மூன்றாவது நான்காவது தீர்மானமாக அமையப்பெற்றிருப்பது தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை மற்றும் I H E Delft Institute for Water Education மூலம் சமுதாய சொத்து முகாமைத்துவ கருத்திட்டத்தை நடைமுறைத்தல் தொடர்பான ஒரு தீர்மானமாக இது இருக்கின்றது. தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை மூலம் ஒருங்கிணைந்த ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி மற்றும் இயலளவு விருத்தி நிகழ்ச்சி திட்டங்களை ஆரம்பிப்பதற்காக யுனெஸ்கோ I H E நிறுவனத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையப்படும் ஒப்பந்தம் ஒன்று கையொப்பம் கையொப்பமிடப்பட்டிருக்கின்றது. குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தினுடைய ஏற்பாடுகளுக்கு இணங்க தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபையால் பங்காளர்களை நீர்வளங்கள் சேவையின் பங்குதாரர்களாக மாற்றுவதற்கான சமுதாய பொறுப்பு முகாமைத்துவம் எனும் துணைப்பொருளின் கீழ் நீர் மற்றும் சுகாதாரம் மீதான விசேட கவனம் செலுத்துவதற்கான நீடித்த கருத்திட்ட முன்மொழிவொன்று I H E Delft Institute Institute for Water எஜுகேஷனுக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நிறுவனத்தின் மூலம் I H E Delft நீர் மற்றும் அபிவிருத்தி பங்காண்மை வேலை திட்டத்தினுடைய மூன்றாம் கட்டம் கருத்திட்ட முன்மொழிவு ஒன்றை பங்காண்மை அங்க அங்கத்துவ நிறுவனங்கள் சில இணைந்து நடைமுறைப்படுத்துவதற்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. பங்காண்மை அங்கத்துவ நிறுவனத்துக்கு மூன்று லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பது யூரோக்கள் உயர்ந்தபட்ச நிதி அனுசரணை வழங்குவதற்கும் பின்னர் ஒரு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஆறு யூரோக்களை நீர் மற்றும் அபிவிருத்தி பங்காண்மை வேலைத்திட்டத்தினுடைய மூன்றாம் கட்டத்தின் கீழ் இலங்கை அரசுக்கு வேறாக ஒதுக்கி வழங்குவதற்கும் உடன்பாடு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே உத்தேச கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக நகர அபிவிருத்தி மற்றும் நகர அபிவிருத்தி கட்டுமானம் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த அந்த அமைச்சரவை பத்திரத்துக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கி இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் இந்த செயற்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நாற்பது மாத காலம் இதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஐந்தாவது தீர்மானமாக அமையப்பட்டிருப்பது தெரிவு செய்யப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு பிரிவினாக்கள் உள்ள பௌத்த துறவு மாணவர்கள் மற்றும் ஏனைய மாணவர்களுக்கான பாடசாலை பாதணி வழங்கும் வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்தல் தொடர்பான ஒரு அமைச்சரவை பத்திரமாக இது காணப்படுகின்றது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக கௌரவ பிரதமர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. அதாவது குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடக்கம் தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு பாடசாலை பாதணி வழங்கும் வேலை திட்டம் கல்வி அமைச்சின் மூலமாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொடக்கம் இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரைக்கும் தெரிவு செய்யப்பட்டுள்ள பிரிவினாக்கள் உள்ள பௌத்த துறவு மாணவர்கள் மற்றும் ஏனைய மாணவர்களுக்கும் குறித்த வேலை திட்டத்தில் உட்சேர்க்கப்பட்டுள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான குறித்த வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக நியமிக்கப்பட்டுள்ள அதிகாரிகள் குழுவினுடைய விதந்துரைக்கு அமைய கீழ்வரும் பாடசாலை மாணவர்கள், பௌத்த துறவு மாணவர்கள் மற்றும் ஏனைய மாணவர்களுக்கு பாதணிகளை கொள்வனவு செய்வதற்காக மூவாயிரம் ரூபாய் வவுச்சர் ஒன்றை வழங்குவதற்கான ஒரு அமைச்சரவை தீர்மானமாக இது காணப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே இருநூற்றி ஐம்பது மாணவர் தொகைக்கு குறைவான பாடசாலைகளில் கல்வி பயிலும் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் மாணவர்களுக்கும், இருநூற்றி ஐம்பது மாணவர் தொகைக்கு குறைவான பாடசாலை வகை சாராத நாடளாவிய ரீதியில் அமைந்துள்ள தோட்ட பாடசாலைகளைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி நாற்பது ஆயிரம் மாணவர்களுக்கும், விசேட தேவையுள்ள மாணவர்கள் கல்வி பயில்கின்ற இருபத்தெட்டு பாடசாலைகள் உள்ள இரண்டாயிரத்தி முன்னூறு மாணவர்களுக்கும், பிரிவினாக்களில் கல்வி பயில்கின்ற முப்பதாயிரம் பௌத்த துறவு மாணவர்களுக்கும் இந்த உதவி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஒட்டுமொத்தமாக எட்டரை லட்சம் மாணவர்களுக்கு இந்த மூவாயிரம் ரூபாய், அதாவது காலணியை பெற்றுக் கொள்வதற்கான வவுச்சர் வழங்கப்பட உள்ளதாக இதன் போது தெரிவிக்கப்பட்டது. இதற்காக அரசாங்கம் இரண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு மில்லியன் ரூபாவை செலவிட உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் இதன் போது தெரிவித்திருந்தார். அடுத்தும் இன்னும் ஒரு முக்கியமான தீர்மான தீர்மானம் அது பாடசாலை மாணவர்களை சார்ந்த ஒரு விடயமாக காணப்படுகின்றது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக கௌரவ பிரதமர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. அதாவது தற்போது ஒன்று தொடக்கம் ஐந்து வரையான வகுப்புகளில் மாணவர்கள் தொகை நூறுக்கும் குறைவான அனைத்து அரசு பாடசாலைகளில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் விசேட கல்வி பிரிவு அல்லது விசேட கல்வி பாடசாலைகளில் உள்ள மாணவர்கள் மற்றும் தெரிவு செய்யப்பட்ட பிரிவினாக்களில் உள்ள மாணவர்கள் உள்ளடங்களாக ஒன்று தசம் நான்கு மில்லியன் மாணவர்களுக்கு நாடளாவிய ரீதியில் நூறு கல்வி வலயங்களில் உள்ள எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பாடசாலைகளில் பாடசாலை உணவு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. குறித்த வேலை திட்டத்தை மேலும் திட்டமிட்ட வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நடைமுறைப்படுத்தவும் ஆண்டுக்கான உயர்ந்தபட்சம் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் மாணவர்கள் பயனடக்கூடிய வகையில் வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. குறிப்பாக போஷாக்கு விருத்தி மற்றும் அனைவருக்கும் கல்வி என்ற அந்த துணைப்பொருளை அடைந்து கொள்வதற்கான ஒரு ஒரு மூலமாக இது காணப்படுவதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். ஏழாவது தீர்மானமாக கொழும்பு துறைமுக விரிவாக்க திட்டத்தினுடைய இரண்டாம் கட்டத்தில் மேற்கு கொள்கலன் முனையம் இரண்டிற்கான அலை தாங்கி நீடிப்பதற்கான விவரம் விவரங்களுடன் கூடிய திட்டத்தை இயக்குவதற்கான ஆலோசனை சேவை தொடர்பான ஒரு அமைச்சரவை தீர்மானம். இது போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த ஒரு யோசனையாக காணப்படுகின்றது. அமைச்சரவை அதற்கும் அங்கீகாரம் வழங்கியிருக்கின்ற இருக்கின்றது. கொழும்பு துறைமுக விரிவாக்க திட்டத்தினுடைய இரண்டாம் கட்டத்தில் மேற்கு கொள்கலன் முனையம் இரண்டிற்கான அலை தாங்கி நீடிப்பதற்கான விவரங்களுடன் கூடிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆறு இருபத்தி ஆறு அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான ஆலோசனை சேவைகளுக்கான நிதி மற்றும் தொழில்நுட்ப ரீதியான ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு ஆசிய அபிவிருத்தி வங்கி விருப்பம் தெரிவித்துள்ளது. ஆசிய அபிவிருத்தி வங்கியினுடைய குறிகாட்டிகளுக்கு அமைய விருப்பக்கூற்று பத்திரங்களை கோர கோரப்பட்டுள்ளன. அதற்காக இருபது விண்ணப்பதாரிகள் விருப்பக்கூற்று பத்திரங்களை சமர்ப்பித்துள்ளார்கள். ஏழு விண்ணப்பதாரிகள் முன் தமகை அதாவது முன் தகைமைகளை பூர்த்தி செய்திருக்கின்றார்கள். அவர்கள் அவற்றில் ஐந்து நிறுவனங்கள் விவரங்களுடன் கூடிய முன்மொழிவுகளை சமர்ப்பித்திருக்கின்றது. தொழில்நுட்ப விவரக்கூற்றுகளுக்கு பூர்த்தி செய்த ஐந்து நிறுவனங்கள் சாரி மூ மன்னிக்கவும் மூன்று நிறுவனங்களுடைய நிதி முன்மொழிவுகளை மதிப்பீடு செய்த பின்னர் குறித்த ஆலோசனை சேவைக்கான ஒப்பந்தம் டோவா இன்ஜினியரிங் கம்பெனி லிமிடெட்டுக்கு வழங்குவதற்கு அமைச்சரவையால் நியமிக்கப்பட்டுள்ள ஆலோசனை பெருகை குழுவினுடைய விதந்துரை வழங்கப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சரவை தீர்மானம் குறிப்பிடுகின்றது. குற்றத்தின் மூலம் பெறப்பட்ட சொத்து தொடர்பான சட்டம் மூலம் அதாவது குற்றத்தின் மூலம் பெறப்பட்ட சொத்து தொடர்பான சட்ட மூலத்தை தயாரிப்பதற்கு சட்டவரைஞருக்கு ஆலோசனை வழங்குவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பனிரெண்டு ஒன்பது அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதற்கமைய சட்டவரைஞரால் தயாரிக்கப்பட்டுள்ள சட்டமூலத்துக்கு சட்டமா அதிபருடைய ஒப்புதல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த சட்டமூலத்தை வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் பாராளுமன்ற அங்கீகாரத்துக்காக சமர்ப்பிப்பதற்காகவும் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சரவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் நாயகம் பதவிக்கு ஒருவரை நியமித்தல் தொடர்பான ஒரு தீர்மானம். இலங்கை இராணுவத்தினுடைய ஓய்வு நிலை major general K H P Palitha Fernando அவர்களை சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் நியம நாயகமாக நியமிப்பதற்கு அமைச்சரவை தீர்மானம் அனுமதி அனுமதியை வழங்கியிருக்கின்றது. அவர் ஒரு வருட ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட உள்ளார். ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்த அந்த அமைச்சரவை பத்திரத்துக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. காணி ஆணையாளர் நாயகம் பதவிக்கு நியமித்தல் தொடர்பான ஒரு நியமனம். பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சினுடைய உள்நாட்டு அலுவல்கள் பிரிவினுடைய மேலதிக செயலாளராக நிர்வாகம் கடமையாற்றிய இலங்கை நிர்வாக சேவை விசேட அதிகாரியான திரு ஆர் ஏ சந்தன சமன் ரணவீர ஆரட்சி அவர்களை காணி ஆணையாளராக நியமிப்பதற்கு விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த அந்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. விவசாய இன்னும் ஒரு நியமனம் விவசாய பணிப்பாளர் நாயகம் பதவிக்கு நியமித்தல் தொடர்பான ஒரு அமைச்சரவை தீர்மானம். விவசாயம், கால்நடை வளங்கள் மற்றும் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சனுடைய மேலதிக செயலாளர் விவசாய தொழில்நுட்ப பிரிவில் கடமையாற்றுகின்ற இலங்கை விவசாய சேவையினுடைய விசேடத்தர் அதிகாரியான திருமதி கலாநிதி E R S P Edirimanna அவர்களை அந்த குறித்த பதவியில் நியமிப்பதற்கு அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. இன்னும் ஒரு தீர்மானம் அஸ்வசும தொடர்பான ஒரு தீர்மானமாக இருக்கின்றது. தற்பொழுது ஆறாயிரம் ரூபாய் அந்த கொடுப்பனவு மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட வழங்கப்பட இருக்கின்றது. குறிப்பாக கற்றல் உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்காக இதற்காக ஏற்கனவே எட்டரை லட்சம் மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இதற்கு மேலதிகமாக இன்னும் ஐந்து லட்சம் மாணவர்களுக்கு குறித்த தொகையை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. இவைதான் நேற்று ஜனாதிபதி அவர்கள் தலைமையிலே நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முக்கியமான தீர்மானங்களாக காணப்படுகின்றது. ஊடகவியலாளர்கள் நேரடியாகவும் ஜூம் வாயிலாகவும் அதாவது இதன் போது அமைச்சரவை பேச்சாளரிடம் கேள்விகளை தொடுத்திருந்தார்கள். அதற்கு அமைச்சரவை பேச்சாளர் வழங்கிய பதில்களை நாங்கள் சுருக்கமான முறையிலே பார்க்கலாம். முதலாவதாக குறிப்பிடப்பட்ட விடயம் வாகன இறக்குமதி தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. அரசாங்கம் நிதி அமைச்சனுடைய அந்த வழிகாட்டுதலுக்கு அமைய அந்த செயற்பாட்டை மேற்கொண்டு வருகின்றது. அனுர ஜனாதிபதி அவர்கள் அதுக்குரிய ஆலோசனைகளை வழங்கியிருக்கின்றார். எனவே அந்த உரிய வெளிப்படுத்தல்கள் குறிப்பாக மத்திய வங்கி ஆளுநர் அதை போன்று அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் தெரிவிக்கின்ற கருத்துக்கள் தொடர்பாக இதன் போது வின வினவப்பட்டது. நிதி அமைச்சனுடைய அந்த வழிகாட்டுதலுக்கு அமைய அந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும் என்றும் நாட்டினுடைய அதாவது இருப்பு டொலர் இருப்பை பேணி கட்டங்கட்டமாக வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட உள்ளதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் இதன் போது தெரிவித்திருந்தார். இதனூடாக அரச வருமானம் கிடைக்கப்பெறுவதுடன் அதே போன்று தலா தேசிய உற்பத்தி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுவதாகவும் இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அடுத்ததாக எழுபதாயிரம் ரூபாய் அந்த மருந்து முன்னூறு ரூபாவுக்கு முன்னூறு ரூபாவுக்கு வழங்கப்படுதல் தொடர்பான ஒரு விடயம் இதன் போது வினவப்பட்டது. அது தொடர்பான முழுமையான விவரங்களை நாளை பாராளுமன்றத்திலே தெரிவிக்க உள்ளதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். இது ஒரு மருந்து மாஃபியா என்றும் அதே போன்று பதிவு செய்யப்படுவது கிடையாது மருந்துகள் இறக்குமதி செய்யப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே குறிப்பாக அவ்வாறு பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் இருந்தாலும் அந்த நிறுவனம் குறிப்பாக தனியுரிமை கொண்டாடுகின்ற அல்லது தனியுரிமையான ஒரு நிறுவனமாக காணப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது தொடக்கம் இருபத்தி மூணாம் ஆண்டு வரை இந்த அதாவது பெஃப்ரின் இன்ஜெக்ஷன் என்ற ஒரு வகையான மருந்து கொள்வனவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதற்காக முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு தசம் நான்கு ஒன்பது மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக இதன் போது அவர் குறிப்பிட்டிருந்தார். ஹார்ட் சர்ஜரிக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்தாக இது காணப்படுகின்றது. எனவே இந்த மருந்து இறக்குமதிக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில் அல்லது அந்த நிறுவனத்துக்கும் இடையில் தொடர்பு காணப்படுவதாகவும் இதன் போது குறிப்பிடப்பட்டிருந்த அமைச்சரவை பேச்சாளர் குறிப்பிட்டிருந்த இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் ஒழு அதாவது ஒழுக்க விழுமியங்கள் அல்லது ஒழுங்கேற்பாடுகள் சட்டத்துக்கு இணங்க, குறிப்பாக அரசாங்க மருந்தாக்கல் கூட்டுத்தாபனத்தினுடைய அல்லது தேசிய ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையினுடைய அந்த விதிமுறைகளுக்கு அமையவே மருந்துகள் இறக்குமதி செய்யப்பட உள்ளதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அடுத்ததாக ராஜித சேனாரத்ன அவர்கள் சுகாதார அமைச்சராக இருந்தபோது சில மருந்து தொடர்பாக கொள்கைகள் தயாரிக்கப்பட்டது. அதனுடைய நிலைப்பாடு எவ்வாறு காணப்படுகின்றது என்று வினவப்பட்டது. நாற்பத்தெட்டு மருந்துகள் கட்டுப்பாட்டு விலையிலே அதன் போது பேணப்பட்டது. பின்னர் அது அறுபதாக அதிகரிக்கப்பட்டது. இருப்பினும் தற்போதைய அரசாங்கம் குறிப்பாக துறைசார் நிபுணருடைய அவரோடு கலந்துரையாடி இந்த விடயங்களை அலசி ஆராய இருக்கின்றது. அதற்கான மருந்துகளுக்கான ஒரு சூத்திரம் சூத்திரம் ஒன்று தயாரிக்கப்பட இருக்கின்றது. எனவே மக்களுக்கு பிரதிபலன் கிடைக்கக்கூடிய வகையில், நலன் கிடைக்கக்கூடிய வகையில் அந்த ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படும் என்று இதன் போது வினவப்பட்டது. அரச நெல் கொள்வனவு சம்பந்தமாக ஏதாவது விசேட ஏற்பாடுகள் இருக்கின்றது என்று வினவப்பட்டது. நெல் அறுவடை தற்பொழுது நாட்டினுடைய சில பிரதேசங்களில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது தொடர்பான அரசனுடைய கொள்கைகள் என்ன என்று இதன் போது வினவப்பட்டது. பாரிய அளவில் நெல் சந்தைக்கு இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. அரிசி தட்டுப்பாடு அரிசி கட்டுப்பாடு விலையை ஒருபோதும் அரசாங்கம் மாற்றாது அல்லது விருப்பமில்லை என்று இதன் போது தெரிவிக்கப்பட்டது. பாவனையாளர்களுக்கு அதாவது நுகர்வோருக்கு பங்கம் ஏற்படாத அடிப்படையிலும் அதே போன்று விவசாயிகளுக்கு பாதகம் ஏற்படாத அடிப்படையில் இந்த செயற்முறை அல்லது இந்த பொறிமுறை மேற்கொள்ளப்பட உள்ளதாக இதன் போது தெரிவி தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக உறுதிப்படுத்தப்பட்ட நெல் விலை ஒன்று அறிவிக்கப்பட உள்ளதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. அடுத்ததாக வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்ட விவரங்கள் தொடர்பாக வயல் நிலங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கின்றது, அது தொடர்பான விவரங்கள் இதன் போது வினவப்பட்டது. எழுபத் எனவே இதன் காரணமாக அரிசி தட்டுப்பாடு அல்லது விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டதனால் அரிசி தட்டுப்பாடு ஏற்படுமா என்று வினவப்பட்டது. இல்லை, அரிசி இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றது. தற்போது ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றது. தரவுகள் சரியான முறையிலே பேணப்படாத ஒரு பிரச்சனை காணப்படுகின்றது. தேவைப்பாடு எவ்வளவு, அதை போன்று உற்பத்தி செய்யப்பட்ட வேண்டிய பயிர் நிலங்கள் எவ்வளவு, எனவே தரவு கட்டமைப்புக்கு ஏற்ப இலக்குகள் சரியான முறையில் மேற்கொள்ளப்படாமை காரணமாக பல பிரச்சனைகளை முகம் கொடுக்க வேண்டிய தேவை காணப்படுவதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. அரிசி அதாவது இறக்குமதி செய்யப்பட்ட அரிசியில பியர் உற்பத்திக்காக பதினாறாயிரம் மெட்ரிக் டன் தொடக்கம் பதினெட்டாயிரம் மெட்ரிக் டன் வரையிலான அரிசி தான் அதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. எனவே இறக்குமதி செய்யப்பட்ட அரிசியில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்திலே இது ஒரு சிறிய அளவாக காணப்படுவதாக இதன் போது குறிப்பிட குறிப்பிடப்பட்டது. அதே போன்று சீனாவுக்கான விஜயம் தொடர்பாக, அதாவது ஜனாதிபதி அவர்கள் அண்மையிலே சீனாவுக்கான விஜயம் மேற்கொண்டிருந்தார். அது தொடர்பான விடயங்கள் இதன் போது வினவப்பட்டது. அது தொடர்பாக நாளை காலை பத்து மணிக்கு அரசாங்க தகவல் திணைக்களத்திலே வெளிநாட்டு அலுவல் அமைச்சர் கௌரவ விஜித ஹேரத் அவர்கள் அது தொடர்பான விடயங்களை முன்வைக்க உள்ளதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. குறிப்பாக சிவில் பிரஜை என்ற அடிப்படையில் சட்டம் மீறப்பட்டால் அந்த இடத்திலே சட்டம் நிலைநாட்டப்படும் என்றும் இதன் போது குறிப்பிடப்பட்டது. அவருடைய நடத்தை தொடர்பாக பாராளுமன்றத்திலே தற்பொழுது பாராளுமன்ற சபாநாயகர் தலைமையிலே விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இதன் போது குறிப்பிடப்பட்டது. அடுத்ததாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தாக்கல் செய்த வழக்குகள் தொடர்பில் அதாவது தாக்கல் செய்த வழக்கு தொழில்நுட்ப டெக்னிக்கல் ஃபெயிலியர்ஸ் காரணமாக தற்பொழுது விலக்களிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டது. எனவே அந்த வழக்குகள் மீள எடுத்துக் கொள்ளப்படுமா என்று இதன் போது வினவப்பட்டது. அதனை மீள எடுத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. சில விசாரணைகள் ஆரம்பத்திலிருந்தே முகம் ஆரம்பிக்கப்பட வேண்டிய தேவையும் காணப்படுவதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. அதே போன்று மிக்யானா கொடுக்கல் வாங்கல் தொடர்பாகவும் இதன் போது பிரஸ்தாபிக்கப்பட்டது. கள்வர்களை பிடிப்பதற்கு மக்கள் அர அதாவது இந்த அரசாங்கத்துக்கு ஆணையை வழங்கியிருக்கின்றார்கள். எனவே தவறுகள் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் சட்டம் உரிய முறையில் நிலைநாட்டப்படும். மக்களோ அல்லது யாருமோ குழப்பமடைய வேண்டிய அவசியமில்லை. நாம் முறைப்படி அந்த விடயங்களை கையாள உள்ளதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். சில சாட்சியங்கள் இல்லாமல் இல்லாது செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே சட்டத்தின்படி அல்லது அந்த ஒழுங்கு முறைப்படி அந்த விடயங்கள் பின்பற்றப்பட உள்ளதாக அல்லது நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டது குறிப்பிட்டுள்ளதோடு குறிப்பிட்டதோடு குற்றம் செய்தவர்கள் தற்பொழுது தற்போது நடைமுறைப்படுத்தப்படுகின்ற வேலை திட்டம் தொடர்பாக அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அச்சம் ஏற்பட்டு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக இதன் போது தெரிவித்திருந்தார் தெரிவித்திருந்தார். அவர்கள் குழப்பமடைந்துள்ளதாகவும் இதன் போது குறிப்பிடப்பட்டது. அரசாங்கத்தினுடைய கன்னி வரவு செலவு திட்டம் தொடர்பாகவும் வினவப்பட்டது. அது ஜனாதிபதி அதாவது ஜனாதிபதி தேர்தல் அதே போன்று பாராளுமன்ற தேர்தலில் முன்வைக்கப்பட்ட அந்த வாக்குறுதிகளுக்கு அமைய அவை தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற அந்த துணைப்பொருளின் கீழ் அந்த விடயங்கள் தற்பொழுது தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பே டெக்ஸ் இரண்டு லட்ச இரண்டு லட்சத்திலிருந்து ஒன்றரை லட்சமாக குறைக்கப்பட்டிருக்கின்றது. பொருட்களுடைய சில பொருட்களுடைய வட் வரி அப்புறப்படுத்தப்பட இருக்கின்றது, அகற்றப்பட இருக்கின்றது. அரசு உத்தியோகத்துடைய சம்பளம் அதிகரிப்பு இடம்பெற இருக்கின்றது. விவசாயிகளுக்கு பசலை மானியம் வழங்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது குறிப்பாக பதினெட்டு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய்கள் குறிப்பாக இந்த பசலை மானியத்துக்காக தற்பொழுது செலவிடப்பட்டிருக்கின்றது. நூற்றுக்கு தொன்னூற்றி ஏழு வீதமான விவசாயிகளுக்கு பசலை மானியம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த மூன்று வீதமானவர்களுக்கு வழங்கப்படாத பிரச்சனை என்னவென்றால் அவருடைய வங்கி கணக்கு அதே போன்று அடையாள அட்டை, தேசிய அடையாள அட்டையிலே பிரச்சனைகள் காணப்படுவதன் காரணமாகத்தான் அவை உரிய நேரத்தில் வழங்கப்படவில்லை என்று இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் குறிப்பிட்டிருந்தார். அடுத்ததாக நூற்றுக்கு இருபது வீதம் மின் சலுகை மின் அதாவது சலுகை கட்டணம் அல்லது வழங்கப்பட உள்ளதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது.
அடுத்ததாக பொது போக்குவரத்து சேவையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை கூடுதலான வீதி விபத்துகள் ஏற்படுகின்றது. எனவே புதிய பஸ்களை கொள்வனவு செய்யக்கூடிய ஏற்பாடுகள் காணப்படுகின்றது என்று இதன் போது வினவப்பட்டது. அவ்வாறான ஒரு முன்மொழிவு காணப்படுகின்றது. அது தொடர்பான கலந்துரையாடல்கள் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த விடயத்துக்கு அப்பால் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்கள் பொது போக்குவரத்தை பயன்படுத்துவதில் சிக்கல் இருக்கின்றது. குறிப்பாக சில வழி சில வழி பயணங்கள் மேற்கொள்கின்ற அந்த பேருந்துகளுடைய லாபமின்மை காரணமாக அல்லது அந்த போக்குவரத்தில் லாபம் கிடைக்காமை காரணமாக சில போக்குவரத்து அல்லது அந்த ரூட்கள் தற்பொழுது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக இதன் போதும் குறிப்பிடப்பட்டது. இருப்பினும் அரசாங்கம் புதிய பஸ் இறக்குமதி தொடர்பில் கலந்தாலோசனைகளை மேற்கொண்டு வருகின்றது. மக்களுடைய பாதுகாப்பு தான் முக்கியமானது. வினைத்திறனான போக்குவரத்து சேவையை வழங்க வேண்டும் என்பதும் அரசாங்கத்தினுடைய மூல நோக்கமாக காணப்படுகின்றது. திருகோண திருகோணமலை எண்ணெய் தாங்கி அதே போன்று சம்பூர் அனல் மின் நிலையம் தொடர்பாக வினவப்பட்டது. அரசாங்கம் குறிப்பாக மக்களுடைய அபிலாசைகளுக்கு புறம்பாக செயற்படாத நாட்டுக்கு நலன் ஏற்படக்கூடிய அடிப்படையில் அந்த விடயங்கள் அல்லது அந்த அது தொடர்பான ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் இதன் போது குறிப்பிடப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய உத்தியோகபூர்வ வாசஸ்தலம் வாசஸ்தலம் தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜனாதிபதி உரித்து அல்லது அந்த சட்டம் ஏற்பாடுகளுக்கு அமைய அந்த விடயங்கள் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே அவர் அந்த ஓய்வூதிய அந்த வாசஸ்தலத்தை பயன்படுத்தாத சந்தர்ப்பத்தில் அவருக்கு வழங்கப்படுகின்ற மாதாந்த ஓய்வூதியத்திலே மூன்றில் ஒரு ஒரு பங்கு கொடுப்பனவு அதற்காக வழங்கப்பட வேண்டும் என்று அந்த சட்டத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் என்று தற்பொழுது அது மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இது குறிப்பாக அரசாங்கத்துக்கு சுமையாக காணப்படுகின்றது. மக்கள் இவ்வாறான செயற்பாடுகளை இல்லாதொழிக்க வேண்டும் என்றுதான் அரசாங்கத்துக்கு ஆணை வழங்கியதாக குறிப்பிட்டிருந்தார். நாமல் ராஜபக்ஷ யாப்பிலே அந்த விடயம் குறிப்பிட குறிப்பிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடுகின்றார். அந்த வரப்பிரசாதங்கள் இருப்பினும் அவ்வாறான விடயங்கள் இருந்தால் குறிப்பிடுங்கள். குறிப்பாக பொருத்தமான ஒரு வீடு என்றுதான் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே எனவே அந்த குறிப்பாக மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் பயன்படுத்துகின்ற வீடு மாத்திரமல்ல, ஏனைய ஜனாதிபதிகள் முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் பயன்படுத்திய இந்த வாசஸ்தலங்கள் தற்பொழுது மதிப்பீட்டுக்கு உட்படுத்தப்பட இருக்கின்றது. எனவே குறிப்பாக அமைச்சர்கள் அதே போன்று ஏனையவர்கள் பிரதமர் அவர்களுக்கும் வாசஸ்தலம் இருக்கின்றது. அந்த விடயங்களும் அதாவது அவை தொடர்பான மதிப்பீடுகள் முறையான முறையிலே மேற்கொள்ளப்படும் என்றும் சட்ட ரீதியாக இந்த விடயங்கள் கையாளப்படும் என்றும் இதன் போது குறிப்பிடப்பட்டது. அடுத்ததாக நாடு முழுவதும் ஜனாதிபதி மாளிகையில் காணப்படுகின்றது. இருப்பினும் கேண்டி மற்றும் கொழும்பில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி மாளிகையில் பேணப்படும் என்றும் ஏனைய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி மாளிகையில் குறிப்பாக அவை மதிப்பீடு செய்யப்பட்டு என்ன வகையான துறைகளுக்கு அவை வழங்கப்படலாம் போன்ற விடயங்கள் அலசி ஆராயப்பட இருக்க ஆராயப்பட உள்ளதாக குறிப்பிடப்படுகின்ற குறிப்பிடப்பட்டது. அனைத்து ஜனாதிபதிகள் அதே போன்று பிரதமருடைய வாசஸ்தலங்கள் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பயன்படுத்திய வாசஸ்தலங்கள் தொடர்பான மதிப்பீட்டு அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு பொது நிர்வாக அமைச்சுக்கு தற்பொழுது அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த அறிக்கை கிடைக்கப்பெற்றவுடன் அந்த ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படும் என்றும் இதன் போது குறிப்பிடப்பட்டது. அடுத்ததாக முக்கியமாக அனர்த்தம் தொடர்பாக வினவப்பட்டது. பதினெட்டு மாவட்டங்களில் அனர்த்தம் ஏற்பட்டிருக்கின்றது. பதினெண்ணாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். தற்காலிக பாதுகாப்பு முகாம்கள் பதினெட்டு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கு தங்க அங் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு மாவட்ட அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர்கள் ஊடாக சமைத்த உணவுகள், அதே போன்று சுகாதார மருத்துவ பணிமனை ஊடாக தேவையான சுகாதார சௌக்கிய சுகாதார ஏற்பாடுகள் அல்லது மருத்துவ வசதிகள் வழங்கப்பட்டு வருவதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. ஜூம் ஊடாக இணைந்து கொண்ட ஊடகவியலாளர்கள் சிலர் கேள்விகளை தொடுத்திருந்தார்கள். ஊடக ஒழிப்பு, அதே போன்று அரச தரப்பு எம்பி எம்பிக்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன பெர்மிட் அவர்கள் கேட்கின்றார்கள், அது வழங்கப்படுமா என்று வினவப்பட்டது. ஊடக ஒழிப்பு ஒருபோதும் இங்கு எங்க எங்களுடைய அரசாங்கத்தில் நடைபெறவில்லை. அரசாங்கம் குறிப்பாக பிழையான செய்திகளை வெளியிடுகின்ற சந்தர்ப்பத்திலே, அதாவது ஊடக நிறுவனங்கள் பிழையான செய்திகளை வெளியிடுகின்ற சந்தர்ப்பத்திலே அதை அதனை சரி செய்யுங்கள் என்று குறிப்பிட்டு குறிப்பிட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, குறிப்பாக இன மத வெறுப்பை ஏற்படுத்துகின்ற விடயங்களை மேற்கொள்ள வேண்டாம் என்று ஊடக நிறுவனங்களுக்கு ஜனநாயக விழுமியங்களை பேணி ஜனநாயக ரீதியாக அந்த அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கின்றது ஒழிய ஊடக ஒழிப்பு ஒருபோதும் எங்களுடைய அரசாங்கத்திலே இடம்பெற மாட்டாது என்று இதன் போது குறிப்பிடப்பட்டது. ஊடக ஒழிப்பு சம்பந்தப்பட்ட விடயங்களை குறிப்பிட்டவர்கள் தான் இது தொடர்பான விடயங்களை தற்பொழுது குறிப்பிடுகின்றார்கள். நட்பு நேய கொள்கையை அரசாங்கம் இந்த விடயத்திலே கடைபிடிப்பதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. வாகன பெர்மிட் அரசு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒருபோதும் வழங்கப்பட மாட்டாது. பூல் அதாவது வாகனங்கள் தொடர்பான ஒரு இருப்பு பேணப்படும் என்றும், குறிப்பாக ஆரம்ப காலங்களில் அது முன்னர் அதாவது அமைச்சர்கள் அதே போன்று டிசிசி சேர்மன் அதாவது பிரதி அமைச்சர்கள் அதிசொகுசு வாகனங்களை பயன்படுத்தியிருக்கின்றார்கள். நிதி அமைச்சுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அந்த வாகனங்களை ஏல விற்பனையிலே விடுவது தொடர்பான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. அர்ஜுன் மகேந்திரன் மீள அழைக்கப்படுவாரா என்று இதன் போது வினவிக்கப்பட்டது. சட்டமா அதிபரோடு நாங்கள் கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருக்கின்றோம். போலீஸ் மா அதிபரோடு கலந்துரையாடல்கள் நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். எனவே நாங்கள் அவரை கொண்டு வருவதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றோம் என்று இதன் போது குறிப்பிடப்பட்டது. இந்த வாசஸ்தலம் அல்லது அரச இல்லங்கள் தொடர்பாக அரச உத்தியோகத்தர்களுக்கு இது ஏற்புடையதாக தற்பொழுது முன்னாள் ஜனாதிபதி, அமைச்சர்கள், அதே போன்று பிரதமருடைய வாசஸ்தலம் தொடர்பாக தான் இந்த தீர்மானங்கள் எட்டப்பட்டிருக்கிறது. அரசு உத்தியோகத்தர்கள் வகிக்க இருக்கக்கூடிய அந்த வாசஸ்தலம் தொடர்பாக இந்த விதமான தீர்மானம் எட்டப்படவில்லை என்று இதன் போது குறிப்பிடப்பட்டது. இவைதான். அடுத்ததாக ஆன்லைன் சேஃப்டி ஆக்ட் தொடர்பாக வினவப்பட்டது. தற்காலிகமாக அது கைவிட அரசாங்கம் தீர்மானித்துள்ளதா? இல்லை, அவ்வாறு இல்லை. திருத்தங்கள் கொண்டு வருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். தேர்தல் காலத்தில் குறிப்பிட்ட ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இருப்பினும் நாங்கள் இது தொடர்பான கலந்துரையாடல்களை மேற்கொண்டு மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். இவைதான். அதாவது ஊடகவியலாளர்கள் நேரடியாகவும் அதே போன்று சூம் வாயிலாக இணைந்து கொண்டு அமைச்சரவை பேச்சாளரிடம் கேட்ட கேள்விகளும் அதே போன்று அமைச்சரவர்கள் வழங்கிய பதில்களுமாக காணப்படுகின்றது. மீண்டும் ஒரு அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.